Welcome to Hirthickshan family kitchen. இன்றைக்கி சிம்பிளான ஒரு எக்கரி மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுனதும் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் 3 தக்காளியை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா தக்காளி வதங்கிறதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்தி வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா உப்பு சேர்த்தி நல்லா வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் நல்லா சேர்த்தி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வேக வச்சிருந்த முட்டையை வந்து நம்ம இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தும் போது நமக்கு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கொத்தமல்லி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மசாலாவோட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து சுட சுட சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.